Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
நேற்று அதிகாலையில் இஸ்ரேல் மீது ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இரண்டு முக்கியமான சக்தி வாய்ந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல்ல ஒரு பேலிஸ்டிக்ஸ் மிசைலும் ஒரு ட்ரோனும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேலுக்கு எந்த விதமான பாதிப்புகள் உண்டாகியிருக்கு? ஹவுத்திகளினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்னால இஸ்ரேல் என்ன மாதிரியான பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருக்கு அப்படின்றத இஸ்ரேலினுடைய முக்கியமான ஒரு அதிகாரியே இஸ்ரேலினுடைய ஊடகத்துல பேட்டி கொடுத்திருக்காரு. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் பற்றி போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஹவுத்திகளின் மீதோ அல்லது ஹமாஸின் மீதோ மாற்று கருத்துக்கள் அப்படின்றது இருக்கலாம். ஆனால் காசா மக்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் அவங்க பட்டினியால இறந்து கொண்டே இருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நரக வேதனையை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால எவ்வளோ பெரிய மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் சரி, அல்லது நம்ம எந்த மதத்தை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பாலஸ்தீன மக்கள் விடுதலை அடையணும், அவர்களுக்கென்று ஒரு சுயமரியாதையான ஒரு வாழ்க்கை அப்படின்றது இருக்கு. அவர்கள் இந்த உலகத்துல வாழ வேண்டியதற்கான எல்லா உரிமையும் உடையவர்கள். உலகத்துல பல்வேறு விதமான சட்டங்கள் இருந்தாலுமே உலகம் முழுவதுமே ஒரு பொதுவான ஒரு சட்டம் வந்து ஒரு மனிதனுக்கு வாழக்கூடிய ஒரு உரிமை இருக்கு அப்படின்றதுதான். ஆனால் இஸ்ரேல் அரசாங்கம் அந்த உரிமையை அந்த மக்களுக்கு இருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு குரூரமான ஒரு மனநிலையில இருக்காங்க. அந்த ஒரு இடத்துல நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தங்க இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாலஸ்தீன சிக்கல் அப்படின்றது வந்து வெறும் ஒரு மதம் சார்ந்த ஒரு சிக்கல் கிடையாது. நீங்க இஸ்லாமியராக தான் இருக்கணும் அப்படின்ற எந்த விதமான கட்டாயமும் இல்லை. இது மனிதாபிமானம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்றத இங்க நான் பதிவு பண்றேன். பாலஸ்தீனம் தொடர்பாக உலகத்தில் இருக்கக்கூடிய எட்நூறு கோடி மக்களுமே ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்றதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். இப்போ ஹவுத்திகளினுடைய இந்த தாக்குதல் குறித்து நம்ம பார்த்தோம்னா, கடந்த மாதம் இறுதியிலிருந்தே காசாவிற்காக குறிப்பாக இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த ஆக்கிரமிப்பா இருக்கட்டும், இந்த தாக்குதலா இருக்கட்டும், இதை நிறுத்துறதுக்காக இஸ்ரேல் மேல எப்படியாவது ஒரு அழுத்தம், குறிப்பாக ஹவுத்திகள் இந்த தொடர்ச்சியான தாக்குதல் நடத்த நடத்த இஸ்ரேல் மக்களிடையே அதிக அளவுக்கான ஒரு அழுத்தம் அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு எதிராக தற்பொழுது வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. பல்வேறு இஸ்ரேலிய மக்கள் வந்து இந்த போரை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நோக்கத்திற்காக தொடர்ச்சியான ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேல் மேல ஹவுத்திகள் நடத்திக்கிட்டே வராங்க.
ஸோ இது தொடர்பாக நம்ம அப்டேட்ஸ் வந்து நம்ம மின்னம்பலத்தை தொடர்ச்சியாக போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த நிலையில வந்து இந்த வாரத்தினுடைய முதல் நாள், அதாவது நேற்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில ஒரு தாக்குதலை வந்து ஹவுத்தி போராளிகள் வந்து நடத்துறாங்க. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேலினுடைய இராணுவம் ஐடிஎஃப் வந்து எக்ஸ் வலைத்தளத்துல ஒரு பதிவை வந்து போட்டிருந்தாங்க. அதிகாலையில மூன்று முப்பத்தி ரெண்டு மணிக்கு வந்து ஒரு பதிவு என்ன போடுறாங்கன்னா, siren sounding across several area in Israel following a projectile launch from Yemen அப்படின்றது. அப்போ ஏமன்ல இருந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து இஸ்ரேலை தாக்க போனதுனால இந்த சைரன் சத்தம் அப்படின்றது கேட்டது. ஸோ இது தொடர்பாக வந்து இஸ்ரேலினுடைய ஊடகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிகாலை ஒரு மணிக்கே வந்து மிகப்பெரிய அளவுக்கான சைரன் சத்தம் அப்படின்றது வந்து கேட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ ஹவுத்திகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேல வந்து இந்த ட்ரோனையும் சரி அல்லது பேலிஸ்டிக்ஸ் மிசைலும் சரி ஏவி இருக்காங்க. இப்போ டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, there was a no intermediate report of impact or injury. Siren has sounded in central Israel and several southern West Bank settlements shortly before one A M. அதாவது ஒரு மணிக்கு முன்னாடியே வந்து வெஸ்ட் பேங்கினுடைய தெற்கு பகுதியிலையும் மத்திய இஸ்ரேல் பகுதியிலையுமே மிகப்பெரிய அளவுக்கான சைரன் சவுண்ட் அப்படின்றது கேட்டது அப்படின்றத அவங்க பதிவு பண்றாங்க. இதுக்கு அடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டெல் அவீவ்ல வந்து அதிக அளவுக்கான சைரன் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்றத வந்து அவங்க பதிவு பண்றாங்க. அதன் பிறகு இஸ்ரேலினுடைய அந்த எல்லைக்குள்ள ஏமனினுடைய அந்த ட்ரோன்கள் எதுவுமே வரல அப்படின்றதையும் வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி ஹவுத்திகள் ஏவிய அந்த பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை வந்து நடுவானிலேயே வந்து அதை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்றத வந்து இஸ்ரேலினுடைய ராணுவ தரப்புல இருந்து சொல்றாங்க. அதை தான் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலையும் வந்து பதிவு பண்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத வந்து அடுத்த ஹவுத்திகளினுடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நம்ம கம்பேர் பண்ணலாம். இதன் பிறகு அந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல வந்து என்ன குறிப்பிடுறாங்கன்னா, ஹவுத்திகள் வந்து அந்த பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ்ல வந்து கிளஸ்டர் குண்டுகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்றாங்க. முதல்ல இருந்தே ஏன் இந்த கிளஸ்டர் குண்டுகள் அப்படின்றத வந்து அவங்க கோட் பண்ணி சொல்றாங்க அப்படின்னா, கிளஸ்டர் குண்டுகள் மூலமாக நிலத்தின் மீது அதிக அளவுக்கான சேதாரம் அப்படின்றது நடக்கும். குறிப்பா நார்மலா ஒரு பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் ஏவிருக்காங்கன்னா அந்த பில்டிங்கோ அல்லது அந்த பகுதியோ வந்து மிகப்பெரிய அளவுக்கான சேதாரம் அடையும். ஆனா கிளஸ்டர் குண்டுகள் அப்படின்றது வீசினாங்க அப்படின்னா அது பல கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ ஹவுத்திகள் வந்து எங்களை அழிக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யறாங்க அப்படின்றத மீண்டும் மீண்டும் வந்து இஸ்ரேலினுடைய ஊடகத்துல வந்து அவங்க பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதன் பிறகு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹவுத்திகளினுடைய ஒரு முக்கியமான ஸ்லோகன் என்ன அப்படின்னா, death to America, death to Israel அப்படின்றது. ஆனா அதன் பிறகு இன்னொரு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, கர்ஸ் ஆன் the Jewish அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதாவது யூதர்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான சாபத்தை விடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஃபேக் நியூஸா வந்து இந்த இடத்துல பரப்புறாங்க. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏமன் தரப்புல இருந்தும் சரி, அல்லது ஈரான் தரப்புல இருந்தும் சரி, அல்லது ஹமாஸ் தரப்புல இருந்தும் சரி, அதாவது பாலஸ்தீன தரப்புல இருந்தும் சரி, ஒரு விஷயத்தை தான் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஜியோனிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க. ஜியோனிசம் அப்படின்றது தான் அவங்க பயன்படுத்துறாங்க. அதை தவிர எந்த இடத்துலையுமே யூதர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க நேரடியாக பயன்படுத்தலை. ஏன்னா இவர்கள் எல்லாருக்குமே தெரியும் யூதர்கள் அப்படின்றவங்க வேற, ஜியோனிஸ்டுகள் அப்படின்றது வேறன்னு. நீங்க அல் மஷீராவா இருக்கட்டும், அல் மதீனாவா இருக்கட்டும், அல்லது பாலஸ்தீனத்துக்கு சார்பா இருக்கக்கூடிய ஊடகங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஜியோனிஸ்ட் அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் அவங்க பயன்படுத்துறாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா ஹவுத்திகளினுடைய இந்த தொடர்ச்சியான தாக்குதல் அப்படின்றது வந்து எந்தெந்த இடத்துல இஸ்ரேலினுடைய முக்கியமான இராணுவ தளங்கள் இருக்கோ அந்த பகுதியை பார்த்து தான் இவங்க தொடர்ச்சியான இந்த தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ திரும்ப திரும்ப வந்து இவங்க அந்த நாட்டினுடைய பொதுமக்கள் மத்தியில எல்லா அரேபியர்களையும் நம்ம எதிரியாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஊடகங்கள்ல இந்த மாதிரியான சில செய்திகளை வேணும்னே அவங்க பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இதன் பிறகுதான் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல்ல மற்றொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்க. தொடர்ச்சியாக இவங்க ஹவுத்திகள் நடத்துற தாக்குதல்னால இஸ்ரேல் மக்கள் வந்து பாம் ஷெல்டர், அதாவது பங்கரை நோக்கி போக வேண்டிய சூழல்ல வந்து எல்லா ராத்திரியுமே அவங்க போக வேண்டிய நிலைமைக்கு வந்து அவங்க தள்ளப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. நியாயமான விஷயம்தான். சாமானியர்கள் இந்த போர்னால பாதிக்கப்படுறத உலகத்துல இருக்கக்கூடிய யாருமே வந்து ஆதரிக்க மாட்டாங்க. பாலஸ்தீன மக்களுமே கூட அவங்க இதை ஆதரிக்க மாட்டாங்க. ஆனால் தினம் தினமும் பாலஸ்தீனியர்கள் ரெஃப்யூஜி கேம்ப்ல தான் அவங்களுடைய வாழ்க்கையும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லப்போனா கடற்கரை ஓரமா இருக்கட்டும், அல்லது மண் இருக்கக்கூடிய இடங்களா இருக்கட்டும், அந்த இடம் ஃபுல்லாவே டெசர்ட் இருக்கக்கூடிய பகுதியா இருக்கு. அந்த பாலைவன பகுதியில தான் அதிக அளவுக்கான அவங்க வாழ்க்கையே வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்போ இதே ஒரு விஷயம், இதே ஒரு கருணை ஏன் பாலஸ்தீன மக்களுக்கு இல்லை அப்படின்றதான் மீண்டும் மீண்டும் இங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இங்க எந்த மாதிரியான ஒரு நீதி இருக்கு அப்படின்னா, ஒரு யூதர் வந்து, அதாவது ஒரு இஸ்ரேலியர் வந்து அழுதாங்க அப்படின்னா பத்து பாலஸ்தீனியர்களை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்றதுதான் இங்க ஒரு நீதியாக அவங்க வச்சிருக்காங்க. அப்போ பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு நீதி, யூதர்களுக்கு ஒரு நீதியா அப்படின்றது இங்க முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. அதன் பிறகு டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹவுத்திகள் என்னைக்கு உருவாக்கப்பட்டார்களோ அன்னைக்கிலிருந்து இன்னை வரைக்குமே கிட்டத்தட்ட நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட மிசைல்களை இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க ஏவிருக்காங்க. அதே போல நூற்றி பத்திற்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வந்து அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ஜனவரி மாதத்திலிருந்து, குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து கிட்டத்தட்ட நாற்பது பேலிஸ்டிக்ஸ் மிசைல்களும் நூறு ட்ரோன்களும் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் வந்து பதிவு பண்றாங்க. இப்போ இஸ்ரேல் மேல ஹவுத்திகள் நடத்திய தாக்குதல் குறித்து ஹவுத்திகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேலினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் டெல் அவீவ். அந்த டெல் அவீவ்ல வந்து யாப்பா அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த இடத்துல இஸ்ரேலினுடைய இராணுவ தளமா இருக்கட்டும், இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த சில ஆயுதங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அந்த இடத்துல பாலிஸ்டிக்ஸ் டூ மிசைல்ஸ் அப்படின்றத வந்து நாங்க ஏவி இருக்கோம் அப்படின்றத வந்து ஹவுத்திகள் வந்து இந்த இடத்துல பதிவு பண்றாங்க. இந்த ஒரு இடம் வந்து மிகப்பெரிய அளவுக்கான சென்சிட்டிவான இடம். இந்த இடத்துல நாங்க ஏவி அந்த பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் அப்படின்றது வந்து வெற்றிகரமாக தன்னோட இலக்கை நோக்கி போயிடுச்சு அப்படின்றத வந்து ஹவுத்தி போராளிகள் வந்து இதுல உறுதிப்படுத்துறாங்க. அதே போல இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியில் குறிப்பாக உம் அல் ரஷ்ராஷ் அப்படின்ற பகுதி, அதாவது ரமோன் விமான நிலையத்தை நோக்கி பல்வேறு விதமான தாக்குதல்களை தொடர்ச்சியாக இந்த மாசம் ஃபுல்லா நடத்திட்டு வந்தாங்க இல்லையா, அதே பகுதியில ஒரு ட்ரோன் தாக்குதலை நாங்கள் நடத்தியிருக்கோம், அதுவும் வந்து வெற்றிகரமாக தன்னோட இலக்கை நோக்கி போயிடுச்சு அப்படின்றத வந்து ஹவுத்தி போராளிகள் இந்த இடத்துல சொல்றாங்க. மீண்டும் மீண்டும் ஹவுத்தி போராளிகள் சொல்லக்கூடிய விஷயம், காசா மக்களின் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை எப்படியாவது நிறுத்தணும், அது வரைக்குமே எங்களுடைய இந்த இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைன்றது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்றத வந்து ஹவுத்தி போராளிகள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை தாண்டி மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இஸ்ரேலினுடைய ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி சமீபத்துல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்தான், இஸ்ரேலினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்தக்கூடிய தாக்குதல்னால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் நம்மளுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காரு. அதை வந்து அல் மஷீராவினுடைய ஊடகம் வந்து ஆங்கிலத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நெத்தன்யாகுவுடன் நெருக்கமான ஊடகத்தின் முதன்மை நேர பகுப்பாய்வு நிகழ்ச்சியில் தோன்றிய அந்த அதிகாரி முக்கியமான கடல் போக்குவரத்து பகுதியான செங்கடலில் ஒரு புதிய உண்மையை திணிப்பதில் வெற்றி பெற்றுள்ளது என்பதை அவர் ஒப்புக்கொண்டிருக்காரு. அதாவது ஹவுத்திகள் தொடர்ச்சியாக நடத்தக்கூடிய அந்த தாக்குதல் இருக்கு இல்லைங்களா, அந்த நிர்பந்தத்துக்கு வந்து இஸ்ரேல் அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றதையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதனால கப்பல் போக்குவரத்தா இருக்கட்டும் அல்லது இஸ்ரேலுக்கு வரக்கூடிய பல்வேறு விதமான பொருளாதாரம் சார்ந்த சரக்குகளா இருக்கட்டும், இது வந்து நமக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, வர்றதுக்கே ரொம்ப தாமதமும் ஆகுது அப்படின்றதையும் வந்து அந்த இடத்துல அவர் பதிவு பண்றாரு. ஏன்னா இந்த ரெட் சி அப்படின்ற இந்த ஒரு பகுதி அப்படின்றது வந்து இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. ஒன்று அவங்க மெடிட்டரேன் சீயோ அல்லது இந்த ரெட் சி வழியா தான் அவங்களுடைய வியாபாரம் அப்படின்றது நடக்கும். அப்போ ஹவுத்திகள் வந்து ஒரு நிர்பந்தத்தை வந்து நெத்தன்யாகு வந்து ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்றத ரொம்பவே தெளிவாகவே அதுல வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதுல பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள்லையுமே வரும் காலங்கள்ல இஸ்ரேலுக்கு பல்வேறு விதமான ஆபத்துகளும் ஏற்படும் அப்படின்றதையும் வந்து அந்த இடத்துல அவரு குறிப்பிட தவறவே இல்லை. அப்போ ஒட்டு மொத்தத்துல ஹவுத்திகளினுடைய இந்த தாக்குதல் அப்படின்றது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பிரஷரை வந்து ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றது ரொம்பவே தெள்ள தெளிவா தெரியுது. ஹவுத்திகள் நடத்தின இந்த தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றதை இப்போ பார்க்கலாம். அல்லாவின் பெயரால் மிக அருளானவன் மிக இரக்கமுள்ளவன். அல்லாஹ் கூறுகிறார், ஓ விஸ்வாசிகளே, நீங்கள் அல்லாவுக்காக உதவினால் அவர் உங்களுக்கு உதவுவார், உங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவார். பாலஸ்தீன மக்களின் நீதிக்காகவும் வீர போராளிகளுக்காகவும் எங்கள் மரியாதையை செலுத்துகிறோம். எங்கள் நிலைப்பாட்டையும் ஆதரவையும் உறுதிப்படுத்துகிறோம். காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் எதிரிகள் நடத்திய இனப்படுகொலைக்கும் ஆக்கிரமிப்புக்கும் தீவிரவாதத்திற்கும் பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் நாட்டின் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிராக பதிலடி கொடுக்கும் விதமாகவும் ஓர் முக்கியமான ஒரு நடவடிக்கையை நாங்கள் நடத்தியுள்ளோம்.
இதனின் ஒரு பகுதியாக ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணைப்படை பாலஸ்தீன் டூ என்ற புதிய அதிவேக பன்முகத்தன்மை கொண்ட பல்லுயிர் ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி ஆக்கிரமிக்கப்பட்ட யாப்பா பகுதியில் பல முக்கியமான இலக்குகளை துல்லியமாக தாக்கியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை தனது குறிக்கோளை வெற்றிகரமாக அடைந்தது. மேலும் ஆயிரக்கணக்கான ஜியோனிஸ்ட் குடியிருப்பாளர்கள் பதுங்கு குழியை நோக்கி தஞ்சமடைந்தனர். அதே நேரத்தில் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு இரண்டு ட்ரோன்களை கொண்ட ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன் தெற்கு பகுதியிலுள்ள உம் அல் ரஷ்ராஷ் பகுதியில் இஸ்ரேல் எதிரியின் இரண்டு முக்கிய குறிக்கோள்களை தாக்கியது. இதுவும் அல்லாவின் அருளால் மிக வெற்றிகரமாக தனது இலக்கை தாக்கியது. சுதந்திரமான சுயாட்சி கொண்ட ஏமன் எங்கள் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கு முன் நிற்கும் இந்த எதிரி அது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் மீது தாக்குதல் நடத்தி காசாவில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக இனப்படுகொலை மற்றும் பெருமளவு அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. காசா மீது நடைபெறும் தாக்குதல்களை நிறுத்தவும் முற்றுகையை நீக்கவும் எங்கள் மத ஒழுக்க மனிதநேய கடமைகளை தொடர்ந்து நிறைவேற்றுவோம். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன். ஏமன் சுதந்திரமாகவும் கண்ணியமாகவும் சுயாட்சியுடனும் வாழ்க. ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Travancore Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.